சிறுவனாக, இளைஞனாக, முதிர்ந்த அரசியல்வாதியாக தனது வாழ்நாளினையே தமிழ்த் தேசிய தமிழ் பேசும் மக்களின் விடுதலைக்காக அர்ப்பணித்த மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் இன்று அக்கினியுடன் சங்கமமாகியது. தேசிய விடுதலை வீரனாக தந்தை முதல் தம்பி வரை எல்லோராலும் மதிக்கப்பட்ட மாவை தமிழரசுக் கட்சிக்குள் இடையில் உட்புகுந்த சிலரால் அவமதிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டார் என்ற குற்றச்சாட்டு இன்று பல்வேறு தரப்பு மத்தியிலும் பேசப்படுகிறது. இதனால் கடும் மன உளைச்சலுக்குள்ளான இவர் தமிழரசுக் கட்சியின் எதிர்கால நிலைப்பாடு தொடர்பாக சிந்தித்திருந்த வேளையில்தான் திடீர் சுகயீனமுற்றுள்ளார். இவரது மறைவுக்கு பிரதான காரணம் கடும் மன அழுத்தமே என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான நிலை ஏற்பட கட்சிக்குள் இருக்கும் ஒரு சிலரே காரணம் என டாக்டர் சிவமோகனும் தெரிவித்துள்ளார். வெளுத்ததெல்லாம் வெள்ளை என நம்பிய மாவை சேனாதிராஜாவின் மரணத்திற்கு பின் சில அரசியல் தலைவர்கள் வெளியிட்ட காணொளிகளை இங்கு தருகின்றோம்.
கூட்டங்களில் கூட சில சில இப்பொழுது வந்த சில உறுப்பினர்கள் அவரோடு தர்க்கப்பட்டது, அவரை பேசினது, நீ நான் என்று கதைச்சது, இந்த மத்திய குழுவில் நடந்த சம்பவங்கள் இன்றைக்கும் மிகப்பெரிய வெளி. அது நான் சொல்லாமலும் விடையிலாது. ஏனென்றால் நான் கட்சிக்கு அதை சொல்றேனா என்று கூட நீங்கள் யோசிக்கக்கூடும். ஆனால் சில இளம் உறுப்பினர்கள், இப்போ புதிதாக கட்சிக்குள்ளே வந்த உறுப்பினர்கள், நீ வந்து வெளியில இரு, அல்ல நீ இங்கே இறங்கி வா, அல்ல நீ என்ன கதைக்கிறது, நீ நான் என்று பேசின விஷயங்கள் அவரை கடுமையாக பாதிச்சிருந்தது. அந்த பாதிப்புல அவர் எனக்கு ஒரு நாள்
22ஆம் ஆண்டில் பிறந்த மாவை சேனாதிராஜா அண்ணன் அவர்கள் உண்மையில் தமிழ் தேசிய வரலாற்றில், தமிழ் தேசிய விடுதலையில், தமிழரசு கட்சியின் வரலாற்றில் மிகவும் முக்கியமான பாத்திரமாக அமைந்திருக்கின்றார். அவர் தமிழ் தேசிய அரசியலில் 1962ஆம் ஆண்டில் இறங்கியிருந்தாலும் கூட 1960களில் சாத்வீக போராட்டங்களில், உண்ணாவிரதங்களில் அவர் பங்கு பற்றி இருக்கின்றார். தனது 20 வயதில் அவர் தமிழரசு கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டவர். தமிழரசு கட்சியின் அடிமட்ட தொண்டனாக இருந்திருக்கின்றார். தமிழரசு கட்சியின் வாலிபர் அணியின் தலைவராக இருந்திருக்கின்றார். இளைஞர் பேரவையின் தலைவராக இருந்திருக்கின்றார். தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்திருக்கின்றார். தமிழரசு கட்சியின் செயலாளராக இருந்திருக்கின்றார். தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். தமிழ் தேசியம் பேசுகின்ற அனைவரும் மதிக்கக்கூடிய ஒரு பெருமகனாக அவர் திகழ்ந்திருக்கின்றார். சுருக்கமாக சொல்ல போனால், தந்தை செல்வா அவர்கள் உருவாக்கிய தமிழரசு கட்சியில் அறவழி போராட்டத்தில் அவர் பங்கெடுத்திருக்கின்றார். அறவழி போராட்டம், அகிம்சை வழி போராட்டத்தில் அவர் பங்கெடுத்திருந்தாலும் கூட அன்றைய ஸ்ரீலங்கா அரசின் அடக்குமுறை ஆட்சியின் கீழ் வதை முகாம்களாக காணப்பட்ட சிறையில் 7 ஆண்டுகள் சிறை காலத்தை அனுபவித்திருக்கின்றார். அவர் எத்தகைய கொடுமையான அடக்குமுறை அல்லது வன்முறைகள் அவர் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டாலும் கூட எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர் அஞ்சவில்லை. தமிழர்களுக்காக தனது உணர்வையும் உயிரையும் கொடுக்கக்கூடிய ஒரு உத்தமராக அவர் வாழ்ந்திருக்கின்றார். அவர் 30 ஆண்டுகள் நடைபெற்ற அந்த அகிம்சை ரீதியான போராட்டத்தில் கணிசமான காலத்தை தமிழரசு கட்சிக்காக அர்ப்பணித்திருக்கின்ற பெருமகன் என்பதை நாங்கள் மறக்கவும் கூடாது, மறுக்கவும் கூடாது, மறைக்கவும் கூடாது. அந்த வகையில் சாத்வீகமான, மற்றவரை துன்புறுத்தாத காந்திய வழியில் தனது இனத்தின் விடுதலைக்காக, தமிழ் மக்களின் விடுதலைக்காக போராடிய ஒரு பெருமகன் மாவை சேனாதிராஜா அவர்கள். அகிம்சை வழி போராட்டம் 30 ஆண்டுகளில் வெற்றி பெறாததை தொடர்ந்து ஆயுத வழி போராட்டம் ஆரம்பித்தது. ஆயுத வழி போராட்டம் அகிம்சை வழிக்கு மாறானதாக இருந்தாலும் அதன் நியாயம், அதன் நம்பகம் என்பவற்றை உணர்ந்து அவர் அந்த போராளிகளையும் மதிக்கின்ற ஒரு அண்ணனாக காணப்பட்டார். எத்தனையோ ஆயுத இயக்கங்கள் தோன்றினாலும் அந்த இயக்கத்தில் உள்ள அனைத்து போராளிகளும் மதிக்கத்தக்க மாவை அண்ணாவாக அவர் விளங்கியிருக்கின்றார். எந்த ஒரு மனிதனும் அவர் மீது விரல் நீட்டி குற்றம் சொல்லக்கூடிய விதத்தில் அவர் நடந்து கொள்ளவில்லை. தன்னுடைய பதவிகளை, தன்னுடைய தலைமைத்துவத்தை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அடக்குமுறைக்காகவோ அதிகாரத்திற்காகவோ பழி வாங்குவதற்காகவோ அவர் பயன்படுத்தவில்லை. கட்சியை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதற்காக மென்மையான மிதவாதமான போக்குகளை கடைபிடித்தார். தம்பிகள் தங்கைகள் தவறுகள் செய்தாலும் பழி தீர்க்காமல் அவர்களை அரவணைத்து செல்லுகின்ற ஒரு ஆரோக்கியமான ஆளுமையாளனாக அவர் விளங்கி இருக்கின்றார். இப்படிப்பட்டவர் பல சந்தர்ப்பங்களில் தனது உயிரை இழக்கக்கூடிய ஆபத்துகளில் சந்தித்திருக்கின்றார். குறிப்பாக 2001ஆம் ஆண்டு தேர்தல் செயல்பாட்டிற்காக தீவு பகுதிக்கு அவர் சென்றபோது அங்கு மிகவும் காடைத்தனமான முறையில் அவர் தாக்கப்பட்டார். இரும்பு பொல்லுகளால் அவருடைய தலை உடைக்கப்பட்டது, கை காயப்படுத்தப்பட்டது. குறிப்பாக சொல்லப்போனால் தன்னோடு சென்ற ஒரு சகோதரர் இழுத்துச் செல்லப்பட்டு கொண்டதன் காரணமாக அவரை மீட்பதற்காக அவர் ஆயுதமில்லாத ஒரு போராளியாக களத்தில் இறங்கிய போது அவர் தாக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டார். அன்றைய நிலையில் அவர் மரணத்தின் விளிம்பிலிருந்து மயிரிழையில் தப்பி வந்தவர். எனவே மாவை சேனாதிராஜா அண்ணன் செய்த தியாகங்கள், அவர் அனுபவித்த நரக வேதனைகளை எவரும் அனுபவித்திருக்க முடியாது. அண்மை காலங்களில் இந்த அரசியலில் ஈடுபட்டவர்களுக்கு இவையெல்லாம் தெரியாத விடயமாக இருக்க முடியும். அவர் எப்போதும் தமிழ் தேசிய உணர்வோடும் தமிழ் தேசிய எண்ணங்கள் சிந்தனையோடும் தமிழ் தேசிய செயல்பாட்டில் ஈடுபட்டவர். அண்மையில் ஜனாதிபதி தேர்தலின் போதும் கூட அவர் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தான் அவர் இருந்திருந்தார். எவர் எதை சொன்னாலும் தணியாத தாகமாக தமிழ் தேசிய உணர்வை தன்னுள் புகுத்தி செயற்பட்ட ஒரு மாமனிதன் அவராக இருக்கின்றார். அவரது கொள்கை அவருடைய தேசிய பார்வைக்கு அப்பால் எவர் சென்றாலும் அவர் மீது அவர் பழிவாங்கல் செய்யாமல் அவர்களை திருத்திக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் அவர்களை அணுகி இருக்கின்றார், செயல்பட்டிருக்கின்றார். அவருடைய தலைமை பொதுவாக எல்லோராலும் வரவேற்கத்தக்கதாக அமைந்திருந்தது. ஏனென்றால் தமிழ் தேசியம் வற்றாத தமிழ் தேசிய தாகம் உள்ள ஒரு தலைமையாக அது அமைந்திருந்தது. அண்மை காலத்தில் அவருக்கு இந்த தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமாக அவர் கொண்டிருந்த நிலைப்பாடு, வடபுலத்தில் பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்திய போது அவர் கொண்டிருந்த நிலைப்பாடு, அது மாத்திரமல்லாமல் இந்த யாழ் மாவட்டம் வன்னி மாவட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளால் ஏற்பட்ட துன்பங்கள் என்பன அவருடைய மனதை மிகவும் நெருடியிருந்தது, மனத்தை காயப்படுத்தி இருந்தது. இவ்வாறு மனதளவில் பல படுகாயங்களை அவர் தன்னுள் எடுத்துக்கொண்டு வெளியில் அவர் மற்றவர்களோடு கலந்துரையாடி செயல்பட்டிருக்கின்றார். இறுதியில் அவருக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதாவது தலைமையை பொருத்தமானவருக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பொதுச்சபையின் மூலமாக ஜனநாயக அடிப்படையில் தலைமை தெரிவு செய்யப்பட்டதும் தலைமை பொறுப்பை கொடுத்துவிட்டு அவர் ஓய்வெடுக்க நினைத்திருந்தார். துரதிருஷ்டவசமாக அந்த தேர்வின் பின்னர் கட்சி வழக்கு வரை நீதிமன்றம் வரை சென்றதனால் மிகவும் நொந்திருந்தார். எப்போதும் இடம்பெறாத ஒரு நிலையாக வழக்கு வரை தனது கட்சி சென்றதனால் இன்னும் அவருடைய மனம் காயப்படுத்தப்பட்டிருந்தது.
தன்னுடைய 80 வயது கடந்த நிலையிலும் கூட நீதிமன்ற படிகளை நடந்து கடந்து அவர் செயல்பட்டிருந்தார். எப்படியாவது கட்சியை விடுவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அல்லும் பகலும் அயராது வேண்டுகோள்களை விடுத்திருந்தார். ஆனால் அவர்களது வேண்டுகோள் மற்றவர்களின் செவிகளில் விழவில்லை. அதேவேளை அவர் தனது கண் மூடுவதற்கு முன்பு கட்சியை மீண்டும் புனருத்தாரணம் செய்து கட்டியெழுப்ப வேண்டும் என்ற சிந்தனைகள் காணப்பட்டது. ஆனால் அந்த சிந்தனை அவருக்கு நிறைவேறாத நிலையில் தலைமை நிலையிலிருந்து அவர் ஒதுக்கப்படக்கூடிய ஒரு நிலை ஒன்று காணப்பட்டது. இதனால் மேலும் அவரது மனம் புண்பட்டிருந்தது. மொத்தத்தில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் அவருடைய மனதை அதிக அளவில் புண்படுத்தியிருந்தது. இந்த ஆறாத மாறாத புண்ணோடு அவர் சிந்தித்துக் கொண்டிருந்தார். எப்போதும் கடைசியாக அவர் உயிர் நீப்பதற்கு நான் நினைக்கின்றேன் ஒரு 5 நாட்களுக்கு முன்பு எனக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பை எடுத்தார். சொல்லுங்கள் மாவையண்ணன் என்று சொன்னேன். அப்போது அவர் சொன்ன விடயம், என்ன நடக்குது தம்பி, எப்படி போகுது தம்பி என்றெல்லாம் கேட்டார். உங்களுக்கு தெரியும் தானே அண்ணா என்ன நடக்கின்றது என்ன போகின்றது என்பது உங்களுக்கு தெரியும். எனக்கு திருப்திகரமாக இல்லை கட்சியின் நிலைப்பாடுகள் என்பதை நான் கூறியிருந்தேன். அதுதான் தம்பி எனக்கு யோசனையாக இருக்கின்றது. எமது கட்சி வளர்த்தெடுக்கப்பட வேண்டும், மீட்டெடுக்கப்பட வேண்டும், அது சரியான பாதையில் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற அர்த்தம் பொதிய தனது கருத்துக்களை சொன்னார். பின்னர் சொன்னார், திடீரென்று நான் ஒரு கிழமைக்கு பின்னர் உங்களோடு பேசுகின்றேன் தம்பி என்று சொன்னார். அவர் எதை நினைத்தாரோ எதை சொல்ல நினைத்தாரோ தெரியவில்லை. ஒரு கிழமைக்கு பிறகு என்ன நடக்கும் என்று நினைத்தாரோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அதன் பின்னர் 2 நாட்களில் கேள்விப்பட்டேன், அவர் மன அழுத்தம் காரணமாக விழுந்திருக்கின்றார், தலை அடிபட்டிருக்கின்றது, வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை கேள்விப்பட்டதும், சீரியஸ் நிலையில் இருக்கின்றார் என்பதை கேள்விப்பட்டதும் நாங்கள் யாழ்ப்பாணம் சென்றோம். அங்கு அவரை உயிரோடு பார்த்தோம். ஆனால் அவரை பேசக்கூடிய நிலையில் இருக்கவில்லை. நிச்சயமாக எங்களுக்கு தெரிந்தது அவரை மீண்டும் மீண்டும் வருவதற்குரிய வாய்ப்பு இல்லை என்று நாங்கள் அவரை சந்தித்து விட்டு மனதார அவர் சுகமடைய வேண்டும் என்று பிரார்த்தித்து விட்டு நாங்கள் வந்து ஒரு அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலம் கடந்த பின்னர் எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் மரண செய்தி கிடைத்தது. மீண்டும் சென்றோம். அவருடைய மூச்சு நின்று விட்டது. மிகவும் வேதனையான ஒரு விடயமாக இருந்தது. தமிழரசு கட்சியில் அவரை போன்று வேதனைகளை அனுபவித்தவர்கள், கஷ்டங்களை எதிர்நோக்கியவர்கள் எவரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட உயர்ந்த உத்தமர் மாமனிதர் அன்று தன்னுடைய மூச்சை நிறுத்தி கொண்டார். மூச்சை நிறுத்தினாலும் அவருடைய ஆத்மா சாந்தி பெறக்கூடிய விதத்தில் நாங்கள் பிரார்த்திக்க வேண்டியதாக இருந்தாலும் கூட அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள் கட்சியின் நிலைமை என்பன அவருக்கு மிகவும் வேதனையான ஒரு சூழலில், ஒரு சுமூகமான சூழலை காண்பதற்கு முன்பாக அவர் தன்னுடைய உயிரை விட்டிருக்கின்றார் என்றால் அவருக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்னவென்றால், அவர் எதை எதையெல்லாம் நினைத்தாரோ, என்ன என்னெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தாரோ, கட்சி எவ்வாறு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாரோ, நீக்கல் அரசியல், கழித்தல் அரசியல், பிரித்தல் அரசியல் இல்லாமல் கூட்டல், பெருக்கல், அணைத்தல் போன்ற அரசியலின் ஊடாக தமிழரசு கட்சி கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்று அவருடைய சிந்தனை இருந்தது. இந்த சிந்தனையை செயல்படுத்த வேண்டியது அவருக்கு செய்கின்ற இறுதி மரியாதையாக இருக்க முடியும். அவர் சுவாசித்த காற்றிலும் தமிழ் உணர்வு இருந்தது, அவர் பேசுகின்ற பேச்சிலும் தமிழ் உணர்வு இருந்தது. அப்படிப்பட்ட மாவை சேனாதிராஜா அண்ணன் அவர்கள் மறைந்தாலும், அவருடைய பூத உடல் தகனம் செய்யப்பட்டாலும் கூட அவருடைய புகழ்கள் என்று நிலைத்திருக்கும். தோன்றி புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று வள்ளுவன் சொல்லி இருக்கின்றார். எனவே தோன்றியவர் புகழ் மணக்க, புகழ் பரப்ப, இன விடுதலைக்காய் உழைக்க அவர் தோன்றியிருந்தார். அவரது புகழை, அவரது உழைப்பை, அவரது அர்ப்பணிப்பை, அவரது தியாகத்தை, அவரது தேவையை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். அவரது புனிதமான பாதையில் நாங்கள் செல்ல தயாராக இருக்கின்றோம். லாபத்திற்காக அல்லது சலுகைக்காக எங்களது உணர்வை விற்பதற்கோ அல்லது நாங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய அரசியலில் இருந்து விலகி இருப்பதற்கோ விரும்பவில்லை. நாங்களும் அவரை போன்று சிந்தனையோடு வாழ்வோம், அவரது பணியை முன்னெடுப்போம். அவர்
சந்தர்ப்பத்திலே மிக மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலே சொல்வதாக இருந்தால், திறந்த வீட்டுக்குள்ளே நுழைகிற ஒரு நாலுகால் ஜந்துவை போல, நாலுகால் ஜீவனை போல சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்தி தமிழரசு கட்சிக்குள்ளே வந்தவர்கள் திரு சேனாதிராஜா அவர்களையே சமீபத்திலே அவமரியாதைப்படுத்தினார்கள் என்றால், அப்பொழுது என்னுடைய மனதில் இருந்த கேள்வி, தமிழரசு கட்சியில் ஆண்களே இல்லையா என்பதுதான். இன்னொரு கட்சியாக இருந்திருந்தால், அண்ணன் சித்தார்த்தனுடைய கட்சி அல்ல நான் சென்ற கட்சியாக இருந்திருந்தால் நிலைமை வேறாக இருந்திருக்கும், வேறு மொழியிலே பேசப்பட்டிருக்கும். திரு சேனாதிராஜா இவ்வளவு மாபெரும் தலைவர், ஆனால் அவருடைய அந்த வெயிட், அவருடைய ஹைட்டை எல்லோரும் கண்டார்கள். ஆனால் அவருடைய அந்த பொலிட்டிக்கல் வெயிட் இந்த ஜீவன்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. அது அவருக்கு கடைசி வரையிலே, நான் நம்புகிறேன், கடந்த சில மாதங்களிலே இடம்பெற்ற சில சம்பவங்கள் ஊடகங்கள் மூலமாக நாங்கள் அறிந்து கொண்டது என்பதை விட நேரடியாகவும் நம்பகமான தர செய்திகள் மூலம் நாங்கள் தெரிந்து கொண்டது, அவர் அவமானப்படுத்தப்பட்டார், வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டார். எல்லோரும் நினைக்கிறீர்கள் அவர் ஏதோ விழுந்துதான் காயப்பட்டு வைத்தியசாலை, இல்லை. அவருடைய மகனுடன் முதல் நாள் அவர் வைத்தியசாலையில் இருக்கிற பொழுது, அவர் இறப்பதற்கு சில மணி நேரத்துக்கு முன்னர் உரையாடுகிற பொழுது அவர் ஒன்றை சொன்னார், அப்பாவுக்கு ப்ளீடிங், இன்டர்னல் ஹேமரேஜ் அது இருந்து கொண்டிருந்தது, விழுந்த போதும் கூட, அதாவது ஒரு ஸ்லைட்டான இன்டர்னல் ப்ளீடிங் அவருக்கு ஏற்கனவே ஆரம்பித்திருந்தது.
ஆகவே சாதாரணமாக நாங்கள் சிந்திக்கலாம், அதுதான் அவரை விழச் செய்ததா? அவர் விழுந்ததுக்கு காரணம் ஏற்கனவே ஆரம்பித்த இந்த மூளையில் ஏற்பட்ட இந்த இரத்த கசிவா? இது ஒரு பாரதூரமான ஒரு விடயம். நான் யாரையும் குற்றம் சுமத்த விரும்பவில்லை. ஆனால் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். திரு சேனாதிராஜாவினுடைய இந்த மரணத்திற்கு காரணமானவர்கள் அவருடைய கட்சியைச் சேர்ந்த சிலர். அவருடைய நடத்தை அந்த மனிதனை ஒரு நோயாளியாக்கி அன்றைய தினம் அந்த இரவு அவர் கீழே விழுகிற நிலைமைக்கு தள்ளி வீட்டிலே இன்றைக்கு அவர் எங்கள் மத்தியில் இல்லை. இது நான் வேறு எந்த காரணத்துக்காகவும் இதை சொல்லவில்லை. இதற்கு என்ன பதில்? ஒரு மனிதனுக்கு அரசியலிலே அவரை சிங்களவர்கள் கொல்லவில்லை, போராட்டத்தின் போது அவர்
இறக்கவில்லை,
அதிகார வர்க்கத்தினாலே கொல்லப்படவில்லை, தேர்தலின் போது எங்களை சார்ந்தவர்கள். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், EPDPயை சேர்ந்த ஒரு குழுவினர் அவரை ஊர்காவற்றிலே அவரை தம்பி சிவாஜிலிங்கத்தை, என் இறந்த பேரம்பலத்தை, இப்படி வேறு சிலரை, அது எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விவகாரம். அவர் எப்படி கையாளப்பட்டார், எப்படி தாக்கப்பட்டார் மோசமாக. ஆனால் இப்பொழுது நிகழ்ந்த இந்த மரணம் நான் வெளிப்படையாக சொல்கிறேன், அதாவது எட்டு புரூட்டை, அதாவது ஜூலியஸ் சீசர் கொல்லப்பட்ட பொழுது ஒவ்வொருவராக கேசியஸ், காஸ்கா, சிம்ப, சின்னா என்று அவருக்கு கத்தி குத்துகள் விழுகின்றன முதுகிலே. கடைசியாக அவருடைய நெருங்கின நண்பன் புரூட்டஸ் நெஞ்சிலே குத்திய பொழுது அவர் கேட்டது எட்டு புரூட்டை, நீயுமா புரூட்டஸ்? ஆகவே இந்த புரூட்டஸ்கள் இந்த மரணத்துக்கு பொறுப்பேற்க வேண்டும், பொறுப்பேற்றாக வேண்டும். தமிழினத்தின் தேசிய அரசியலிலே ஈடுபட்டு ரத்தம் சிந்தி நீண்ட காலத்தை 7-8 தடவைகள் சிறைக்கு சென்ற ஒரு தமிழ் தேசியவாதிக்கு இத்தகைய ஒரு பரிதாப மரணம் ஏற்படுவதற்கு யார் எந்த விதத்திற்கு காரணமாக இருந்தாலும் காலத்திற்கு அவர்
கனவு சுமந்த தடம் மாறாத பெருங்கோஷம் வார்த்தைகளும் பேசிய வார்த்தைகளும் பழகிய உறவுகளும் உம் தேசமெங்கும் நிறைந்திருப்பர். உம் நினைவுகளை சுமந்தபடி மாறாத தாகத்தோடு தாயக கனவோடு தமிழர் தாகம் சுமந்து வாழ்ந்தவரை தலை வணங்கி உமக்கு தலை வணக்கம் செலுத்துகிறேன். சென்று வாருங்கள் எம் வீரத்தின் தலைவனே. உம் நினைவுகளில் தாகங்களை சுமந்தபடி உம் நீண்ட சுமந்தவர்.
மாறாத கனவுகளைச் சுமந்தபடி எம் தேசத்து உறவுகளின் இறுதி வணக்கம் உங்களுக்கு.